இதில் நரம்பு இருக்கும், அந்த நரம்பெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இது வந்து சளிக்கு, வயிறு புண்ணாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டாக்கா இந்த மாதிரி எடுக்கணும். இதுக்கு வந்து நரம்பு இது இது எடுத்துகிட்டு தான் செய்யணும். நல்லா அரைக்கணும் நாலஞ்சு முறை. நல்லா நாலு வாட்டிக்கு மேலே அரைக்கணும் நல்லா. ஏன்னா அதில் தூசு கீசுலாம் படிஞ்சிருக்கும். நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு தண்ணியில் நாலு தண்ணி நாலு அலுப்பு அழைச்சிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கணும். தக்காளி, காஞ்ச மிளகா, வெங்காயம், புளி, கொத்தமல்லி, தேங்காய் பத்தை, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, புதினா இருந்தால் போட்டுக்கலாம். புதி தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம வதக்கி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் போட்டு பொரி வரலாம் பொரிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அந்த இலையை போட்டு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா காஞ்ச மிளகா நல்லா பெரிய பெருசாக இருந்தால் ஒரு நாலு கூட போட்டுக்கலாம். இது சின்ன சின்ன மிளகாயாக இருக்குது. இப்போ பூண்டு தனித்தனியாக ஒன்று ஒன்றா வதக்கி வச்சுக்கணும், பொரித்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா. இப்போ பூண்டு போதும். பூண்டு இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம வதக்குறோம். இதோட கூட இஞ்சி சேர்த்துக்கிறேன். பொரிச்சிச்சு எல்லாத்தையும் எடுக்கிறேன், வதக்கிடுச்சு. தக்காளி லேசாக வதக்கி எடுத்துக்கணும்.
கருவேப்பிலை போடுறேன். அதோட கூட புதினா கொத்தமல்லி போடுறேன். இப்போ அதோட கூட தேங்காய் போடுறேன். தேங்காய் பத்தை சும்மா புளி கொஞ்சம் புளி எடுக்கிறேன். மறுபடியும் அந்த இலையை வதக்க தேவையான எண்ணெய் இலை போடுறேன். இது கலர் மாறுற வரல நல்லா வதக்கணும். இந்த ஊறுகாய் வந்து இலை வந்து கல்யாண முருங்கை இலை வந்து சளிக்கு, தொண்டைக்கு, வயிற்று புண்ணுக்கு, அச்சிரத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இது உடம்புக்கு நல்லது. இது இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வதங்கும். இந்த இலை இலை கொஞ்சம் நல்லா சுருங்கணும். இலை வதங்கிச்சு நல்லா கீரை எடுக்க போகிறேன். இப்போ எடுத்து இதுலேயே போட்டு நல்லா ஆற வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு மழமான அடித்து மறுபடியும் எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலெல்லாம் போட்டு மறுபடியும் தாளிக்கணும். நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு ஜில்லுன்னு அரைக்கணும். போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம் எல்லாத்தையுமே. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ உப்பு, ஒருத்தர் உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும். இலை மையத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா போட்டு ஓட்டி நல்லா அரைக்கணும். முழ முழமான அரைக்கணும். சந்தனம் போல் அரைச்சி தாளிக்கணும்.
தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி வந்து நம்ம தாளிக்கிறப்போ கொஞ்சம் இலவாக இருந்தால் கூட எண்ணெயிலேயே நல்லா வதக்கி சுண்டை எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மையணும். ரெண்டு முறையாக அரைக்கிறேங்க நான். தேவையான அளவுக்கு எண்ணெய் விடணும். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா அதை வதக்கி எடுக்கணும். மறுபடியும் அரைச்சிதை எல்லாத்தையும் வதக்குனதுலேயே நான் போட்டு தாளிக்கிறேன். கடுகு போடுறேன். இப்போ ரெண்டு சீரகம் போடுறேன். இப்போ கறிவேப்பிலை கொஞ்சம், சும்மா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடணும். அரைச்சதை ஊற்றி நல்லா வதக்கணும். நல்லா இது சுண்டணும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைக்கிறோம்ல, அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எடுக்கணும். ம் சொல்கிறேன் அப்புறம் சொல்லு. கல்யாண முருங்கை இலை ஊறுகாய் ரெடி.